Hi friends, welcome to VSV logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் ரெண்டு வகை முறுக்கு பார்க்கலாங்க. ஒன்று ஓமப்பொடி முறுக்கு, ரெண்டாவது பட்டர் முறுக்குங்க. ரெண்டுமே ரொம்ப ரொம்ப ஈஸியான முறுக்கு, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா கரகரப்போடு இருக்குங்க. ஓமப்பொடி முறுக்கு பாருங்கள், அப்படி லைட்டாக அப்படி தொட்டாலே போதும் அம்புட்டும் நொறுங்கி போகும், அந்த அளவு கரகரப்பாக இருக்குங்க. பல் இல்லாதவங்க கூட இதை நல்லா மென்று சாப்பிட்லாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் ஒரு கப்பு பொட்டுக்கல்லையை மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணி சலிச்சு வச்சுக்கணுங்க. நம்ம இந்த கப்பளவு முக்கியம், ஏன்னா இந்த கப்பளவுக்கு தான் நம்ம மாவும் எடுக்க போகிறோம். அதனால் ஒரு கப்பு பொட்டுக்கல்லையை நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க, அப்போந்தான் வேஸ்ட்டு நிறைய விழாது. இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். சலிச்சு எடுக்கிறப்ப பாருங்கள், நம்ம நைஸாக அரைக்கிறதுனால கொஞ்சமாக தான் வேஸ்ட்டு விழும். இதை இப்போ நம்ம வேண்டாம், கீழே போட்டுடலாம். இப்போ இதோட நம்ம எந்த கப்பு வச்சு பொட்டுக்கல்ல அளந்துக்கிட்டோமோ அதே கப்புக்கு தாங்க 3 கப்பு பச்சரிசி மாவு. இது வறுக்காத மாவு தான், நான் வீட்டில் அரைச்ச ரேசன் அரிசி மாவு தான். இது வறுக்கெல்லாம் இல்லைங்க, வெறும் பச்சரிசி மாவு. இதையும் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதோட ஓமத்தை லைட்டாக பொடி பண்ணி போடுறேங்க, கொஞ்சம் கரகரன்னு அரைச்சி போடுறேன். இதில் காரத்துக்கு ஏற்ற ஒரு 3/4 ஸ்பூன் சில்லி பவுட்ரு போடுறேன், தேவையான அளவு உப்பு. இதை நல்லா ஒரு பெரிய ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா இது வெந்நி ஊற்றி தான் நம்ம பிசைய போகிறோம். வெந்நி ஒரு 1/4 லிட்டர் அளவு தண்ணி எடுத்து நல்லா சூடு பண்ணி ஃபஸ்ட்டு ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் கூட தேவையான அளவு நம்ம பச்சை தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு வெந்நி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. பச்சை தண்ணி ஊற்றி கலந்து விட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த வயர் மாதிரி வராது, உடஞ்சி உடஞ்சி போகும் முறுக்கு புளியிறப்போம். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு 1/4 லிட்டர் அளவு வெந்நி எடுத்து நல்லா சூடு பண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி கலந்து வச்சு ஆறுனதுக்கப்புறம் நம்ம பிசைகிறப்ப கண்டிப்பாக தண்ணி தேவைப்படும். அப்போ பச்சை தண்ணி ஊற்றி கூட பிசைஞ்சிக்கலாம். இப்படி பிசைஞ்சு நீங்கள் செய்கிறப்போ அந்த ஓம்பொடி முறுக்கு நல்லா வருங்க, வயர் மாதிரி நல்லா அருந்து போகாமல் இருக்கும். ஏன்னா பச்சரிசி மாவு பொட்டுக்கடலை மாவு பசத்தன்மை கிடையாது, அதனால் நம்ம பிழியிறப்போ அருந்து அருந்து போக சான்ஸ் உண்டு. அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சம் வெந்நி ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கிறோம். இப்போ நல்ல மாவு ஆறி வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பச்சை தண்ணி ஊற்றி கூட பிசைஞ்சிக்கலாம். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் பிழியிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது இடியாப்பாச்சில் தான் நம்ம பிழிய போகிறோம்.
இப்போ இந்த அளவுக்கு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த அச்சு தான் நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், ஹோல் எவ்வளோ சிறுசாக இருக்குது பாருங்கள். இது இடியாப்ப அச்சு, இடியாப்ப புளியும்ல அதோட அச்சு. இதை வச்சு பிழியிறப்போ நல்லா நைஸாக நமக்கு ஓமப்பொடி கிடைக்கும். இப்படி ஃபுல் ரவுண்டு பிழிஞ்சு விட்டுற வேண்டியதாங்க. நான் சின்ன சட்டி வச்சுருக்கனால அந்த சட்டி கொள்ளளவுக்கு ஃபுல்லுமே பிழிஞ்சு விட்டுட்டேன். இப்போ நல்லா சீக்கிரம் வெந்துருங்க இது. அதனால் ஓரளவு மீடியமில் வச்சே சுடுங்க. நான் சில்வர் சட்டி அப்படிங்கிறதுனால மீடியமில் வச்சே சுட்டிருக்கேன். அடுத்ததாக நம்ம பட்டர் முறுக்கு. தொட்டாலே உடையுங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதுவுமே நல்ல கரகரப்போட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுவுமே செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நம்ம வீட்டில் உள்ள மாவு வச்சேவும் ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு வந்து நான் அதே ரேஷன் அரிசி மாவு தான் வச்சுருக்கேங்க. இந்த கப்புக்கு ஒரு கப்பு எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து பட்ரு வந்து கொஞ்சம் கூட கொஞ்சம் போடணும், ஏன்னா இது பட்ரு முறுக்கு. பொட்டுக்கல்லையை நல்லா மிக்சியில் அடித்து சலித்து எடுத்து வச்சுக்கணும். கடலை மாவு, அது கடலை மாவும் எடுத்து வச்சுக்கணும். இவ்வளோ தேவைப்படாதுங்க, அது அளவு நான் சொல்கிறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள், சீரகம், உப்பு, இதுதான் இதுக்கு தேவையான பொருளுங்க. இப்போ பச்சரிசி மாவு நல்லா குவியெல்லாம் நம்ம எடுத்துருக்கோம். இந்த அளவுக்கு பொட்டுக்கடலை வந்து இது டேபிள் ஸ்பூனுங்க, கொஞ்சம் பெருசாக இருக்கும் ஸ்பூனு. டேபிள் ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் வந்து நம்ம பொட்டுக்கடலை மாவு எடுத்துக்கணும். நல்லா குவியெல்லாம் எடுத்துக்கோங்க. அதே 2 ஸ்பூனு தான் கடலை மாவு, இதுவுமே குவியெல்லாம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பட்டர் வந்து இந்த ஸ்பூன் வச்சு நல்லா குவியலாக 2 ஸ்பூன் எடுத்துக்கிறேங்க. பட்டர் இந்த அளவு போடுறப்போ நல்லா கரகரப்பாக நல்லா இருக்குங்க. இது பட்டர் முறுக்கு அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக பட்டர் போட்டு தாங்க செய்யணும். எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம், ஆனால் இது பேரே பட்டர் முறுக்கு இல்லையா. கொஞ்சம் பெருங்காயத்தூள், சீரகம், தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் அளவு உப்பு போடுறேங்க. இந்த பட்டர் மாவில் சேர்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம தண்ணி விட்டு பிசையணுங்க. மாவு பிசைகிற பக்குவமும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எல்லா பலகாரத்துக்கும் நம்ம மாவு பிசைகிறது ரொம்ப முக்கியம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாங்க. இதுக்கு நான் மகிழம்பூ அச்சு தாங்க எடுத்திருக்கேன்.
எண்ணெய் எனக்கு சூடாயிட்டிருக்கு. அதில் இப்போ நம்ம நல்லா பிழிஞ்சு விட்டு 2 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் திருப்பி போட்டு நல்லா பபுள்ஸ் இறங்கினப்புறம் எடுக்க வேண்டியதாங்க. எல்லா பலகாரமும் இந்த மெத்தடில் தானே நம்ம செய்வோம். நான் எடுத்துக்கிட்ட மாவு எல்லாமே நான் புழிஞ்சு விட்டுருந்தேங்க. ஏன்னா பெரிய சட்டி எடுத்திருக்கேன், அதனால் நிறைய நம்ம பிழிஞ்சு விட்டுறலாம். ஈஸியாக வேலையும் நமக்கு முடிஞ்சிருங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து கலந்து விடுங்க, இல்லைன்னா நிறைய உடஞ்சி உடஞ்சி குட்டி குட்டியாக போயிடும். இந்த 2 முறுக்கையுமே நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்கங்க. அப்படி ஒரு லைக் போடுங்கங்க. இப்போ பாருங்கள், நமக்கு பட்டர் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. பபுள்ஸ் எல்லாம் அடங்கிருச்சு. இப்போ எடுத்துடலாங்க. நல்ல கலராகவே இருக்கும். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.